தூத்துக்குடி அருகே புதர் மண்டி கிடக்கும் குளத்தை தூர்வாரி முழுவதுமாக தண்ணீர் நிரம்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். தூத்துக்குடி அருகே உள்ள கீழ அரசரடி ஊராட்சிக்குட்பட்ட துப்பாஸ்பட்டியில் 137 ஏக்கர் பரப்பளவு கொண்ட குளம் உள்ளது. இந்த குளத்து நீரை சுற்றுவட்டார கிராமங்களைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கானோர் விவசாயத்திற்காக பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் குளம் முழுவதும் கருவேல மரங்கள் மற்றும் புதர் மண்டி கிடப்பதால் தூத்துக்குடி மாவட்டம் முழுவதும் கனமழை வெளுத்து வாங்கிய போதிலும் குளம் நிரம்பாமல் உள்ளது. இதனால் குளத்தில் உள்ள முட்செடிகள் மற்றும் வாய்க்கால்களில் உள்ள புதர்களை அகற்ற வேண்டும் என்றும் குளத்தை தூர்வாரி கரையை பலப்படுத்த வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
இங்கே வர்ற தண்ணி வேலாயிரம் கம்மாயை நிரம்பி அதுலேருந்து புதூர் வழியாக வந்து எங்கள் ஊருக்கு வந்துட்டு இருந்துச்சு, எங்கள் கிராமத்துக்கு வந்துட்டு இருந்துச்சு. இப்படி தனியாக வரத்து சரியில்லாதனால எல்லா தண்ணியுமே கடலுக்கு வீணாக போயிடுது. போய் கடலாக கலக்க ஒழிஞ்சு மக்கள் பயனுள்ளதாக இல்லை. அதனால் மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் தனி கவனம் செலுத்தி இந்த எங்களுடைய இந்த கம்மாவை தத்தெடுத்து அதை சுத்தப்படுத்தி தந்தால் எங்களுக்கு மட்டும் இல்லாமல் சுற்றி உள்ள 4 கிராமங்களுக்கும் நீர்ப்பாசனத்துக்கும் விவசாயத்துக்கும் பயனுள்ளதாக இருக்கும்.
வேலாயுதபுரம் கண்மாயில் இருந்து வெளியேறி வீணாக கடலில் கலக்கும் உபரி நீரை துப்பாஸ்பட்டி குளத்திற்கு கொண்டு வர அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதும் பொதுமக்களின் கோரிக்கையாக உள்ளது.